உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப அழகாக இந்த காலையிலேருந்து மழை, சில பேருக்கு நடக்குமா நடக்காதான்ற ஒரு டவுட் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த மழையை கருதாமல் நீங்கள் அனைவரும் எடுத்த முயற்சியை விடாமல் அழகாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் பங்கு தந்தையின் சார்பாகவும் ஒருங்கிணைப்பு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்களே கைத்தட்டி பாராட்டிக்கோங்க. நன்றி. ரொம்ப அழகாக வந்து நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார் நம்மளுடைய உங்கள் ஜோன் பொறுப்பாளர், திறமையான பொறுப்பாளர், ரொம்ப பொறுமையான பொறுப்பாளர். ஆனாலும் சில நேரம் கொஞ்சம் மனசு வருத்தப்படுவாங்க. ஏன் தெரியுமா? நீங்களாம் ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு. ஒத்துழைப்பு கொடுங்க, இன்னும் நல்லா செயல்படுவாங்க. போன மாதம் கூட வந்து என்கிட்ட சொன்னாங்க, அக்கா என்னை எப்படியாவது எடுத்துருங்க, நான் வரல அப்படின்னு. அந்த சோர்வை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்காம உங்களுடைய உற்சாகத்தை இன்னும் கொடுத்து ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க இன்னும் நல்லா செயல்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஊக்கத்தை கொடுக்கணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும்.